ரீ ரிலீஸ் ஆனது என்னமோ கில்லி தான், ஆனால் மக்கள் எதிர்பார்க்குறது படையப்பாவை. சமீபத்தில் விஜய் நடித்த கில்லி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து நிறைய பேட்டி எடுக்கிறவங்க போய் நிறைய பேர்கிட்ட பேட்டி எடுத்து அதை சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டுருக்காங்க. அந்த வகையில் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது படத்தை வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க, எப்படி இருக்குது அப்படின்லாம் கேட்கும்போது, நல்லா இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணோம், இன்னும் இது போல் நிறைய படங்கள் வந்து வரணும் அப்படிங்கும்போது என்ன படம் வந்தால் நீங்கள் பார்ப்பீங்கன்னா படையப்பா வரணும், படையப்பா வந்தால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தெறிக்க விடுவோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய படம்லாம் போடுங்க, ரீ ரிலீஸ் பண்ணுங்க.
பழைய பழைய படம் எந்த படம் போட்டா நீங்க படையப்பா படம் போட்டீங்க?
பழைய படம் படையப்பா போடுங்க. படையப்பா போட்டா நான் நிப்பேன் ஃபர்ஸ்ட்.
படையப்பா படத்தெல்லாம் எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. தலைவரோட மெகா பிளாக் பஸ்டர் படங்களில் ஒன்று தான் படையப்பா. படையப்பா படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய 90s kids, 2K கிட்ஸுக்கெலாம் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். அதை தான் அந்த பொண்ணு வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. பார்க்க வந்தது கில்லி படத்துக்கு, ஆனால் எதிர்பார்க்கிறது பார்த்திங்கன்னா தலைவரோட படையப்பா படத்தை தான்.